கோயம்புத்தூர் சகோதயா காம்ப்ளக்ஸ் சார்பாக நடைபெற்ற மினி மாரத்தான் போட்டியில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் போதைப் பொருட்கள் பயன்பாட்டை ஒழிப்பதற்கு தமிழக அரசு தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே இது குறித்த விழிப்புணர்வை தனியார் அமைப்பினரும் பல்வேறு நிகழ்ச்சிகள் வாயிலாக ஏற்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இதன் ஒரு பகுதியாக கோயம்புத்தூர் சகோதயா காம்ப்ளக்ஸ் சார்பாக மாரத்தான் போட்டி நேரு ஸ்டேடிய வளாகத்தில் நடைபெற்றது.
கோயம்புத்தூர் சகோதயா என்ற ஒரு அமைப்பு வந்து இதில் இது வந்து ஒரு ரைட் டைமில் நாங்கள் இதை இது பண்ணுறோம். ஏன்னா ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணோம். நிறைய பேர், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இதில் வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். அந்த டைமில் வந்து இது மாதிரி ஒரு அவேர்னஸ் ரன் நாங்கள் கொண்டு வர்றது மெயின் ரீசன் வந்து ஒரு இது வந்து ட்ரக் ஃப்ரீ அண்ட் ஹெல்த்தி சொசைட்டியை ஃபார்ம் பண்ணுறதுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு சிறு அமைப்பு. அதில் வந்து ஒரு டெப்டி கமிஷனர் சாரும் கேஜி ஐஎஸ்எல் காலேஜுடைய சேர்மன் அவங்க கலந்துட்டது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி அதே சமயத்தில் வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து இதில் கலந்துட்டாங்க. பேரண்ட்ஸுடைய பார்ட் இது ரொம்ப முக்கியம். என்ன தான் நாங்கள் ஸ்கூலில் சொன்னாலும் காலேஜில் சொன்னாலும் அன்லஸ் பேரண்ட்ஸுடைய சப்போர்ட் இல்லாமல் இந்த மூமெண்ட்டை வந்து இது it is like a movement, நான் இதை வந்து நம்ம சக்ஸஸ் பண்ண முடியாது. It is the right time and also it is an alarming issue we are facing, and we have to see that it has to be um, um, uh, uh, end for all the uh, drug abuse, and all the society has to take a very um, active part in this. Unless the society and the m- parents are involving, we, our efforts will not be successful. Thank you.
இது வந்து ஒரு மினி மேராத்தான் ரன் அகெயின்ஸ்ட் ட்ரக்ஸுங்கிற தீமில் நம்ம கோயம்புத்தூர் சகோதயா ஸ்கூல்ஸ் காம்ப்ளெக்ஸ் அதுக்கு கீழே ஒரு ஹண்ட்ரட்.